உலகவாழ் தமிழர்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். 7.5 பரப்பு காணி குறைந்த விலையில விற்பனைக்கு வந்திருக்கு. கிளிநொச்சி கரடிக்கோக்கு சந்தியிலிருந்து 300 மீட்டர் தொலைவில் குடிமனைகளுக்கு ஏற்ற வசதியோட சட்டபூர்வமான தெளிவான ஆவணங்களோட இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பரப்புக்குரிய விலையாக 30 லட்சம் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இந்த காணிகளை கொள்வனவு செய்யணும் என்று விரும்பினால் திரையில காண்ற நம்பருக்கு கால் பண்ணி காணிகளை நீங்களே பெற்றுக்கொள்ளுங்க.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்றைய சமையல் காணொளி நாங்கள் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அதாவது சத்தான ஸ்வீட்ஸ். இது சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் மட்டும் இதை செய்து கொடுத்தீங்கன்னா விடவே மாட்டாங்க. பழுதா போகாம கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் மட்டும் அப்படியே இருக்கும். அதுவும் சத்தான ஒரு அவல் லட்டு தான் செய்ய போறோம். வாங்க குயிக்கா செய்து முடிக்கலாம் இதை. மழையும் வந்துட்டு இந்த மழை நேரத்துல இந்த அவல் லட்டையும் செய்து ஒரு பிளேன்ட்டையும் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா? எங்கட குசினிக்குள்ள போயிருந்து மிச்சத்தை நாங்க கதைப்போம். அடுப்பு வந்து அளவா எரிஞ்சு கொண்டிருக்கு. இந்த நேரத்துல நாங்க சட்டி அடுப்புல வச்சிருவோம். இன்றைக்கு வந்து சிவப்பு அவல் வந்து 200 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். வீடியோவை தொடர்ச்சியா பார்த்து கொண்டிருங்க. எவ்வளவு எவ்வளவு அளவு திட்டம் என்று தொடர்ச்சியா சொல்லி கொண்டிருப்பேன். இப்ப இதை போட்டு நல்லா நாங்க வறுத்தெடுத்துருவோம். அவலை பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து கொண்டிருக்கேக்கே ஒரு வாசனை வரும். கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் வறுத்தா காணும், அது சரியா வந்துடும். இப்ப பாருங்க, நல்ல ஒரு வாசனை வந்து கொண்டிருக்கு. இப்ப அவலை பாருங்க, நல்லா வறுத்தெடுத்தாச்சு எப்படி இருக்குண்டு இங்க பாருங்க, எப்படி தூள் ஆகுதுண்டு. இதுதான் சரியான பதம். இப்ப நாங்க இதை சூடாற வச்சுட்டு அடுத்தது கச்சான வறுப்போம். கச்சானம் வந்து 200 கிராம்.
இப்போ கச்சானம் பாருங்க நல்லா வறுபட்டுட்டு கச்சானை இறக்கி ஆற வைப்போம். கச்சாண்ட தோல் தான் அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, கச்சானை உடைச்சிங்கன்னா சரி. இப்போ மறுபடியும் வந்து சட்டியாக அடுப்பில் வச்சாச்சு. இப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் பட்டர் சேர்த்துருவோம். ஒரு கொஞ்சமாக பட்டர் போட்டால் காணும். பட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிட்டு இப்போ அதுக்குள்ள 200 கிராம் கஜு எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுருவோம். கஜுவையும் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கொள்ளணும். இப்போ பாருங்க, பட்டர்ல நல்லா பொன்னிறமாக வார அளவுக்கு வறுத்தெடுத்தாச்சு. இப்போ இதையும் இறக்கிடுவோம். இப்போ அடுத்தது வந்து மறுபடியும் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருவோம். இப்போ அடுத்தது வந்து தேங்காய் பூ திருவி வச்சிருக்கிறோம். இதுவும் வந்து 200 கிராம், அதையும் போட்டு வறுத்தெடுத்துருவோம். இப்போ இதையும் நல்லா கிளறி எடுப்போம். கைவிடாம ஒரு 5 நிமிஷம் கிளறி எடுத்தா காணும். நல்லா பட்டர்லேயே வறுத்தெடுக்கிறபடியா தேங்காய் பூ நல்ல வாசனையா இருக்கும். இப்போ பாருங்க, தேங்காய் பூவும் நல்லா வறுபட்டு தயாராகிட்டு இப்போ தேங்காய் பூவை இறக்கிடுவோம். நாங்கள் வறுக்க வேண்டிய எல்லாத்தையுமே வறுத்தெடுத்துட்டோம். இப்போ கச்சானை வந்து வறுத்துட்டு ஆற வச்சிருந்தோம். இப்போ தோலை வந்து துப்புரவு செய்து எடுத்துருவோம்.
இப்போ கச்சாண்ட தோலையும் நீக்கியாச்சு. அதே நேரத்தில் அவலும் வந்து நல்லா ஆறிட்டு இனி ரெண்டையும் கிரைண்டரில் நல்லா அரைச்செடுப்போம். இப்போ நாங்கள் வந்து இந்த சின்ன கிரைண்டர் கப்பில் இந்த வறுத்து வச்சிருக்கிற அவலை போட்டு நல்லா மாவு மாதிரி அரைச்செடுக்கணும். அவல் பாருங்க நல்லா வறுபட்டபடியாக நல்ல மாவாக வந்துட்டு இதை அரைச்சி எடுத்துட்டு உங்களுக்கு பதம் காட்டுறேன். இப்படி பாருங்க, கச்சான் வந்து ஒன்று ரெண்டாக அடிபட்டிருக்கு. இந்த லட்டுல வந்து கச்சான் ஒன்று ரெண்டாக கடிபடணும். இப்போ நாங்கள் வந்து எல்லாத்தையுமே தயார்படுத்திட்டோம். இதில் முக்கியமான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வறுத்து மாவாக்கி பக்கத்தில் எடுத்து வச்சுக்கொண்டீங்கன்னாலே பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. இனி அடுப்பில் நாங்கள் பழையபடி திருப்பியும் சட்டியை வச்சிருவோம். இனி நாங்கள் அடுப்போடையே நிற்கணும். அதே நேரத்தில் கைவிடாமல் கிளறிக்கொண்டே இருக்கணும். இனிதான் முக்கியமான வேலை திட்டமே இருக்குது. இப்போ நாங்கள் சர்க்கரையும் வந்து 200 கிராம் தான் எடுத்து வச்சிருக்கிறோம். இதை வந்து ரெண்டு ரெண்டு துண்டாக கொஞ்சம் இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ சட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகிட்டு இப்போ நாங்கள் அந்த இடித்து எடுத்து வச்சிருக்கிறோம் சர்க்கரையை, அதை சட்டிக்குள்ளே போட்டுருவோம். போட்ட உடனேயே ஒரு கப் தண்ணி விட்டீங்கன்னா சரி. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வறுத்து வச்ச கச்சானும் வறுத்து வச்ச அவலையும் வந்து அரைச்சி எடுத்துருக்கிறோம். அது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கச்சான் வந்து ஒன்று ரெண்டாக அடிபடணும். அப்போ தான் லட்டில் வந்து கச்சான் கடிபடும்.
இதோட வந்து நாங்கள் வறுத்தெடுத்து வச்சிருக்கிற கஜுவையும் போட்டுருவோம். ஒரு 3 ஏலக்காய் வந்து வாசனைக்காக எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ அதையும் வந்து இடித்து இந்த சர்க்கரையோட சேர்த்து அப்படியே காய்ச்சி எடுப்போம். வாசனைக்காக தானே ஒரு 3 ஏலக்காய் இடிச்சிருக்கு. இப்போ இதையும் உள்ள போட்டுருவோம். அடுத்தது வந்து நாங்கள் வறுத்தெடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவையும் ஒண்டா போட்டுருவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போவே இந்த வாசனை சாப்பிடணும் போல இருக்கும். என்ன எல்லாம் பட்டரில் எல்லாம் வறுத்தது தானே, நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்க, சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு இந்த நேரத்தில் நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த அவல் மாவை இதுக்குள்ளே போட்டுருவோம். அளவெல்லாம் சரியாக எடுத்தீங்கன்னா சரியான ஒரு பதத்துக்கு வரும். இப்போ பாருங்க, அவல் போட்டிருக்கிறோம் தானே, அது வந்து உடனடியாக கட்டி ஆக்கிடும். இப்படி நல்லா அடுப்புலேயே வச்சு கிண்டி கொண்டுருங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இறுகிட்டு இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் கீழே இறக்கிடுவோம். இப்போ அலுமினிய சட்டி வச்சா இதை இன்னும் கொஞ்சம் வச்சு கிளறலாம். இப்போ நாங்கள் வச்சிருக்கிற மண் சட்டி தானே, மண் சட்டியில் வந்து சூடு இருக்க மாட்டபடியே இதை நாங்கள் கீழே இறக்கிடுவோம். சரியான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்க, எப்படி இருக்கண்டு போட்ட கச்சானெல்லாம் அப்படியே தெரியுது. இப்போ பாருங்க, சரியான பதத்துக்கு வந்திருக்கு. நாங்கள் போட்ட கச்சான் கஜு எல்லாம் பொன்னிறமாக நல்லா அப்படியே வறுபட்டு அப்படி இருக்கண்டு. கலரும் பாருங்க எப்படி இருக்கண்டு. இப்போ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி கொண்டு வரும். இப்போ இதை கொஞ்சம் சூடு ஆற விட்டுட்டு நாங்கள் அதுக்கு பிறகு உருண்டைகளாக உருட்டி எடுப்போம். இந்த அவல் லட்டை வந்து எறும்பு தூக்கிட்டு போகுது, இங்கே களவு எடுத்துட்டு போறான். இப்போ அவல் லட்டு வந்து சரியான பதத்துக்கு தயாராகிட்டு இப்போ சூடும் வந்து ஆறிட்டு நாங்கள் வந்து உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துருவோம். இப்படி கொஞ்சமாக எடுத்து
அவல் லட்டு தயார். இப்படி எல்லா மாவையும் நாங்க உருண்டையா உருட்டி எடுப்போம். இப்ப கடைசி உருண்டை பாருங்க, சரியான பதத்துக்கு வந்திருக்கு. ஏன்னா சட்டியோடையும் ஒட்டே இல்லை, சட்டியோட ஒட்டாம சரியான பதத்துக்கு வந்திருக்கு. குட்டி லட்டு. சுவையான சத்தான குயிக்காக செய்யக்கூடிய அவல் லட்டு வந்து தயாராகிட்டு சரியான சாஃப்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும். அதே நேரத்தில் இதை வந்து ஒரு 10 நாள் கூட வச்சு சாப்பிடலாம். எல்லாத்தையுமே நல்லா வறுத்து செய்கிறபடியா. சரி, இப்போ இதை நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். சீனி எல்லாமே அளவாக இருக்காண்டு. முதல்ல நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கண்டா சரியா ஒரு 100 கிராம் 100 கிராம் கணக்கெடுத்து சரியா போட்டு செய்து பாருங்க. அவசரத்துக்கு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு இனிப்பு பலகாரம் இதை சொல்லலாம். இன்றைக்கும் ஒரு சுவையான இனிப்பு பலகாரத்தோட உங்களை நான் சந்திச்சேன். இது போல நாளைக்கு ஒரு சுவையான சமையல் காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.